Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுல்லானோட அம்மாவை இந்த ஸ்னேகாவும் ஸ்னேகாவோட அப்பாவும் ஸ்ட்ரக்சரோட வெளியில கொண்டு வந்து தள்ளிட்டாங்க இல்லையா? அது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில தள்ளி விட்டுட்டு ஸ்ட்ரக்சரை எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு வேறையா சொல்லிட்டாங்க. கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம இந்த நேரம் பார்த்து கரெக்டாக சிந்து வந்துடுறாங்க. சிந்து வந்து நான் போய் உள்ளார பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நேராக போயிட்டு ஸ்னேகாவும் ஸ்னேகா அப்பாவும் இருக்கிற ரூமுக்கே போய் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க என்ன மதிப்பாங்களா? சிந்து கிட்ட அதெல்லாம் முடியவே முடியாது, நீ முதல்ல கிளம்பு, உன்னை யார் உள்ளார விட்டது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பணம் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், முடியவே முடியாது, அவங்களுக்கு இங்கெல்லாம் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஸ்டாப்பை கூப்பிட்டு இப்போ ஒழுங்காக இவளை தூக்கி வெளியில் போடலன்னா உங்களுக்கும் வேலை போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே வேறு வழியே இல்லாமல் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சிந்துவை பிடிச்சி வெளியில் இழுத்துக்கிட்டு போய் தள்ளி விடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர்லேருந்து சுல்லானோட அம்மாவை கீழே தள்ளி விட்டுட்டு ஸ்ட்ரக்சரை எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கரெக்டாக சிவா வந்துடுறாப்புல. சிவா வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஆஸ்பத்திரியில் இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு ஸ்னேகா நம்ம சிவாவையும் எதிர்த்து பேசுகிறாங்க. அங்கே இருக்கிற ஸ்டாஃபுக்கிட்ட மறுபடியும் எனக்கு ஸ்ட்ரக்சர் வேணும், உள்ளார எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க கையை வைக்கும் பொழுது சிவா ஒரே ஒரு முறை தான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஸ்டாஃப் யாருமே ஸ்னேகாவோட பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகாவே போய் ஸ்ட்ரக்சர்லேருந்து அவங்கள கீழே தள்ளி விடலாம் அப்படிங்கும்பொழுது கரெக்டாக சிந்து பிடிச்சி ஸ்னேகாவை கீழே இழுத்து தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சரை இழுத்துக்கிட்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம சிவா. அதே டைமில் இங்கே இந்த ஸ்னேகாவும் ஸ்னேகாவோட அப்பாவும் சேர்ந்து நம்ம சிந்துவையும் சுல்லானியும் பிடிச்சி வெளியில் தள்ளி விட்டுட்டு ஆப்ரேஷனை தடுத்து நிப்பாட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் போகிறாங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம காயத்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல இசைக்கு. இது ஒரு பக்கம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்கமிங்கில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.